சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸும் அவரது ஆதரவாளர்களையும் மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி முடிவு எடுக்க வேண்டும் என்று அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏவும் சென்னை முன்னாள் மேயருமான சைதை துரைசாமி அவர்கள் செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுது தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது சைதை துரைசாமியையும் அதிமுகவிலிருந்து நீக்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதுதான் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் கிருஷ்ணகிரியில் செய்தியாளர்களிடம் சந்திப்பின் பொழுது பேசிய முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளருமான கே பி முனுசாமி அவர்கள் சைதை துரைசாமியை பொறுத்தளவிற்கு பல்வேறு கட்சிகளுக்கு தொடர்புடையவர் என்றும் அதிமுகவை எதிர்ப்பவர்கள் அனைவருடனும் அவர் தொடர்பு வைத்திருக்கிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். அதாவது அதிமுகவின் மிக முக்கியமான நபராக இருந்தவர்தான் சைதை துரைசாமி அவர்கள். மறைந்த முன்னாள் ஜெயலலிதா அவர்களுக்கு நெருக்கமாகவும் இவர் இருந்துள்ளார். தற்பொழுது ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணையுங்கள், அதிமுக வெற்றியடைந்துவிடும், பாஜகவுடன் கூட்டணி வையுங்கள் என்று பேசியதற்காக அதிமுகவிலிருந்து சைதை துரைசாமி நீக்கப்பட்டதாக கே பி முனுசாமி அவர்கள் தெரிவித்திருப்பது பலரையும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. எடப்பாடியை எதிர்க்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் கட்சியிலிருந்து நீக்கிவிடுவீர்களா? செங்கோட்டையனை நீக்க வேண்டியதுதானே? எடப்பாடி பழனிசாமிக்கு இணையான புகைப்படங்களை பேனர்கள் மூலமாக செங்கோட்டையன் அவர்கள் வைத்து வருகிறார். அதை பற்றி கே பி முனுசாமியால் பேச முடியுமா? எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் அதிமுகவை உருவாக்கியவர் கிடையாது. அதிமுக கடந்த எட்டு தேர்தல்களில் தோல்வி அடைந்திருக்கிறது என்றால் அது எடப்பாடி பழனிசாமியின் திட்டமிடுதல் தான் என்றும் செங்கோட்டையன் அவர்கள் தற்பொழுது அதிமுகவை மீட்டெடுத்து புதிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்பார் என்றும் பலரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவும் ஓபிஎஸ்ஸிற்கும் செங்கோட்டையனுக்கும் ஆதரவாகவும் பேசி வருகிறார்கள். சைதை துரைசாமி பேசுவது என்ன தவறு இருக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும். ஏனென்றால் ஆளும் திமுக பதிமூன்று கட்சியுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. அதிமுக கூட்டணி வைக்காமலும் அதிமுக வெற்றியை கொண்டுள்ளது. ஆனால் அப்பொழுது முதல்வராக ஜெயலலிதா அவர்கள் பொறுப்பேற்றார். அதிமுகவில் பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரது ஒட்டுமொத்த அர்ப்பணிப்பும் செயல்பாடுகளும் தான் வெற்றியை தீர்மானித்தது. எடப்பாடி பழனிசாமியால் முடியுமா என்ற கேள்வியையும் சைதை துரைசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாக கூறிய பிறகு வெட்ட வெளிச்சத்தில் போட்டுடைத்து விட்டார். மேலும் பணத்திற்காகவும் பதவிற்காகவும் நான் பேசவில்லை. அதிமுகவை உருவாக்கியவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிற்கு எதிராகத்தான் கட்சியை தொடங்கினார். அது தற்பொழுது திமுகவை மீண்டும் அரியணையில் ஏற வைத்துவிடக் கூடாது. தொடர்ச்சியாக இரண்டு முறை இதுவரை திமுக அரியணையில் ஏறியது கிடையாது. அதை இப்பொழுது செய்துவிடக்கூடாது என்று.